நேற்றுக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் பிரேமலதா விஜயகாந்த் சொல்கிறாங்க, உலகுக்கு உண்மையை உரக்க சொன்ன உலகுக்கு உண்மையை உரக்க சொன்ன சீமான் அவர்களுக்கு வந்து நன்றி நன்றின்னு சொல்லி நன்றி தெரிவிச்சிருக்காங்க.
அதே மாதிரி சகோதரர் சீமான் சொல்லியிருக்காரு, உலகம் அறிந்த உண்மையை சீமான் அவர்கள் உரக்க சொல்லியிருக்கார்.
எதனால நன்றி தெரிவிச்சாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அடுத்தபடியாக நடிகன் விஜயால பதினெட்டே வயதான ரித்திக் ரோஷன் அப்படிங்கிற இளைஞனோட உயிர் வந்து பரிதாப வந்து பறிபோயிருக்கு.
பையனும் போயிட்டான். கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குற ரோசன் ரோசனுக்கு என்ன பேச மாட்டேங்கிறான்.
அந்த பசங்களோட சேர்ந்து கோ மகாநாட்டுக்கு வந்திருக்கிறான். மகாநாட்டில் வந்த இடத்துல கூட்டத்தில் நெரிசல் தாங்க முடியாமல் மூச்சு திணறல் வந்து மாதிரி ஆயிட்டான். கூட அவங்க அம்மாவுக்கும் ஒரு மன மன அழுத்தம், ஒரு உடம்பு சரியில்லாமல் இருக்குது. அவன் தான் அவங்க அம்மாவெல்லாம் பார்த்தான்.
அந்த இளைஞன் பண்ண தப்பு என்ன தெரியுமா? நடிகன் விஜய் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நடிகன் விஜய் தான் என்னுடைய தலைவர், அப்படிப்பட்ட என்னுடைய தலைவர் வந்து ஒரு மாநாடு வந்து போடுறாரு, அதில் போய் நான் பங்கேற்கணும் அப்படின்னு சொல்லி வந்தான் பார்த்தீங்களா, அதான் அந்த ரித்திக் ரோஷன் பண்ண மிகப்பெரிய தவறு. அந்த கூட்டத்துக்கு வந்து விஜய் பார்க்கணுன்னு வந்து அதே கூட்டத்தில் மூச்சு திணறி வந்து செத்து போயிருக்காரு. அந்த குடும்பத்தோட பின்னணிலாம் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ரத்த கண்ணீர் வருது. ஆனால் அந்த நடிகன் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுக்கவே மாட்டார். அவர் பாட்டில் ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருப்பார். அவருடைய கூட்டத்தை காமிக்க மாசம் காமிக்க தான் அவர் வந்து சுற்றிட்டு இருப்பார். இன்னும் விஜயால் எத்தனை உயிர் வந்து பறிபோக போதோ அப்படிங்கிற அந்த ஆதங்கத்தோட தான் மெயினாக அந்த டாப்பிக்கே நான் வந்து பேச வந்தேன். அதுக்கு மேலே நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு வந்து கொடுங்க. முதல் டாபிக், நேற்றுக்கு பிரேமலதா விஜயகாந்த்னு சொல்கிறாங்க. சகோதரர் சீமான் வந்து பேசினதை கேட்டேன். அவர் வந்து சொல்கிறாரு, விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கும் போதெல்லாம் வந்து அண்ணன் அப்படின்னு சொல்ல விஜயகாந்தை, அதே மாதிரி அவருக்கு வந்து உடல் சரியில்லாமல் இருந்துச்சு, அந்த நேரத்துல எல்லாம் வந்து விஜயகாந்த் வந்து பார்க்க கிடையாது. இந்த மாதிரியெல்லாம் சீமான் அவர்களை பேசி விஜயை வந்து விமர்சிச்சிருக்காரு. அது வந்து உண்மைதான். நடிகன் விஜய் வந்து விஜய் விஜயகாந்தால் வளர்ந்தவர். ஆனால் எந்த நேரத்துலையும் அரசியலில் வந்து விஜயகாந்த் வரும்போதும் ஒரு அண்ணன் சொல்லி சொல்ல, அதே மாதிரி அவர் உடல்நிலை சரியில்லாதப்ப வந்து பார்க்கல. இதான் வந்து உண்மை. இந்த உண்மையை வந்து சீமான் அவர்கள் உலகுக்கு வந்து உரக்க சொல்லியிருக்காரு, அதனால நன்றி அப்படின்னு சொல்லி டைரெக்டாகவே நன்றி சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு பிரேமலதா விஜயகாந்தோட மாற்று கருத்து ஆயிரம் இருந்தால் கூட அவங்க சொன்ன விஷயம் நூற்றுக்கு நூறு உண்மைதான். ஏன்னா நடிகன் விஜய் எப்படி சீனை போட்டான் அப்படின்னா, அதாவது நான் வந்து மதுரைக்கு வந்தாரா, இவர் வந்தாரா, வந்தோடனே ரெண்டு பேர் யாவன் தான் வந்துச்சா, ஒன்று எம்ஜிஆரா இன்னொன்று விஜயகாந்த் தான். விஜயகாந்த் அப்படின்னாலே மதுரை மண்கார் அப்படின்னு சொல்லி தெரியுமா. எம்ஜிஆரோட பழகுற வாய்ப்பு எனக்கு கிடைக்கல, ஆனால் நான் விஜயகாந்தோட நெருங்கி பழகிட்டேன். சின்ன வயசுலேருந்து அவர் படங்கள் நடிச்சிருக்கேன், அவரோட நான் வந்து நெருங்கி பழகி நிறைய விஷயங்களை வந்து பேசியிருக்கேன். நான் விஜயகாந்தோட தம்பி தான், என்னோட அண்ணன் தான் விஜயகாந்த் அப்படின்னு சொன்னார் இல்லையா. இது அண்ணன் சீமானும் தோல் உடிச்சிருப்பாரு. அப்படின்னா நீ ஏன்ப்பா அவர் வந்து அரசியலுக்கு வந்தப்போ எந்த குரலும் கொடுக்கல, அவர் முடியாமல் இருந்தப்போ ஏன் போய் பார்க்கல அப்படிங்கிற அந்த உண்மை இருக்குல்ல, அதை வந்து அண்ணன் சீமான் திருப்பி திருப்பி உரக்க சொல்கிறாரு. அப்படி உரக்க சொன்ன சீமானுக்கு வந்து நன்றி அப்படின்னு சொல்லி பிரேமலதா விஜயகாந்த் சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியல். ஏன்னா நம்மளுக்கு மாற்று கருத்து இருந்தால் கூட யாரோ பண்ண ஒரு விஷயத்தையும் நம்ம மறைக்கக்கூடாது. ஏன்னா நடிகன் விஜய் இந்த அளவுக்கு ஒரு மனுஷனாக வளர்ந்துருக்கான், ஒரு நடிகனாக வளர்ந்துருக்கான் அப்படின்னா அது காரணம் விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு நடிகர் தான். முதல் படம் வந்து விஜய்க்கு அற்று பிளாப்பு, நாளைய திருப்பு அற்று பிளாப்பு. அப்போது இந்த ஆள் வந்து ராசிலாம் நடிகன், மூஞ்சி சரியில்லை, இவன்லாம் எப்படி நடிகன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிற அளவுக்கு விமர்சனம் வந்துச்சு. அப்போ விஜயகாந்த் தான் தன்னுடைய காசையை வாங்காமல் செந்தூர பாண்டி அப்படிங்கிற படத்தில் இவருக்கு இவனுக்காக நடிக்க வச்சு செந்தூர பாண்டிக்கு ஒரு செய்தி சோ ஜோடிக்கீழ அப்படிங்கிற அந்த பாட்டெல்லாம் போட்டு இவர் நடித்து அந்த படத்திலே சொல்லியிருப்பார், என்னுடைய தம்பி தான் விஜய் அப்படின்னு சொல்லி. அப்போது விஜயகாந்தால தான் இந்த நடிகன் விஜய் வந்து ஒரு நடிகனாகவே மாறினாப்புல. அப்போது இந்த நடிகனாக மாறுறதுக்கு காரணம் விஜயகாந்த் தான். அப்படிப்பட்ட விஜயகாந்த் இன்னும் பல உதவிகளை செஞ்சுருக்காப்புல. அப்படிப்பட்ட விஜயகாந்த் அரசியலுக்கு வரும்போது கண்டுக்கல. அப்பையும் வந்து அண்ணன் சொல்லல, அவர் உடம்பு சரியில்லை, அரசியலை கூட விடுங்க, உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுவாங்க? எப்போ நம்மளால் வந்து இவரால் நம்ம வளர்ந்தோன்னா ஒரு நன்றிக்கு நேராக போய் பார்ப்பாங்களா? அப்படி கூட இல்லாத நன்றி கெட்டவன் தான் நடிகன் விஜய் அப்படிங்கிறத அண்ணன் சீமான் சொல்லியிருக்காரு. அதை பிரேமலதா விஜயகாந்த் வந்து ஆமாம் அதான் உண்மை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரைட், இது ஒரு விஷயம். அடுத்தபடியாக விஜயால் ஒரு உயிர் பறிப்பு இருக்குது. அந்த பையனோட பேர் வந்து ரித்திக் ரோஷன் அப்படிங்கிறவன். அதாவது ஊட்டியில் வந்து கோத்தகிரி அப்படிங்கிற பகுதியில் வந்து அந்த பையன் ஊட்டியிலேருந்து எங்கே மதுரைக்கு வந்து வந்திருக்கிறான். இதில் அவங்க அப்பா நேற்றுக்கு வந்து பேட்டி கொடுக்குறாரு. உண்மையாலுமே அந்த அப்பா சொல்கிறத கேட்டு எனக்கு வந்து பகீருங்குது. என்னன்னா, இந்த பையன் இருக்கான் ரித்திக் ரோஷன், இந்த பையனுடைய அம்மா வந்து ஒரு மனநல பாதிக்கப்பட்டவங்களா. இவங்க அப்பா இருக்கார்ல, இவர் பேசுகிறல, இவர் வந்து ஒரு துப்புரவு பணியாளராக. ரொம்ப கஷ்டம், ரொம்ப ஏழ்மைப்படுற குடும்பம். இதில் அதை விட உண்மை கொடுமை என்னென்னா, இந்த ரித்திக் ரோஷனுக்கு வந்து பதினஞ்சே வயசான ஒரு தங்கச்சி இருக்குது. அந்த தங்கச்சிக்கு வந்து சுகர் பேஷண்ட்டு, பத்தாவது படிக்கிறாங்க. அவங்க மாத்திரை வா அந்த சுகர் மாத்திரை போட்டுக்கிட்டே, சர்க்கரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு மாத்திரை போட்டுக்கிட்டே அவங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டுருக்காங்க. அப்போ இந்த ரித்திக் ரோஷன் தான் என்ன பண்ணியிருக்காப்புலனா, தன்னுடைய குடும்ப குடும்ப வறுமையை போக்குறதுக்காக ஒரு பக்கம் அப்பா வந்து துப்புரவு பணியில் வேலை செஞ்சால் கூட படிப்பை விட்டுட்டு இவரும் வேலைக்கு போய் குடும்பத்தை காப்பாற்றிருக்காப்புல. அப்போ அப்படிப்பட்ட பையன் நடிகன் விஜய் மேலே வச்ச அபரிவிதமான ஒரு பற்று, ஒரு பாசம், நம்ம தலைவன் சொல்லுவாங்களே வெறி, அதான் விஜய் தளபதி அப்படின்னு கத்துவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த பையனோட முகத்தை பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்கான்னு பாருங்கள். அப்போ இந்த பையன் அந்த மாநாட்டுக்கு வந்து போகிறான். அப்போ மாநாட்டில் வந்து என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி தெரியும். மேலே வந்து ப ஒன்றும் சீட்டு போடல, ஒன்றும் போடல, சாமியானா போடல, ஒன்றும் போடல. அப்போ அந்த வெயில் வந்து சுட்டெரிக்குது. அப்போ சுட்டெரிக்கிற வெயில நார்மலாக வந்து போனால் கண்டிப்பாக வந்து பிரச்சனை வரத்தான் செய்யும், மயக்கம் வரும். எல்லாம் அஞ்சு நிமிஷம் வெயிலே நிற்க முடியாதுங்க யாராக இருந்தாலும். அப்படிப்பட்ட வெயிலில் போய் நின்று அதுக்கப்புறம் அந்த கூட்ட நெரிசலில் வந்து சந்திச்சு, அதில் கூட அந்த பவுன்சர்களை பார்த்தீங்கன்னா அந்த மேலே ஏறின இளைஞர்களை அப்படியே துள்ள துடிக்க தூக்கி போடுறாங்க பாருங்கள். அது நான் தாய் மாமன் தாய் மாமன் சொல்கிறாரே, இதுதான் வந்து உங்களுடைய ரசிகர்களை வந்து நடத்துகிற விதமா அப்படின்னு சொல்லி பல கட்சிகளை திமுக அதிமுக விமர்சனம் பண்ணுற விஜய் வந்து இப்படி தான் வந்து தன்னுடைய ரசிகர்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாமல் அப்படியே தூக்கி எறிகிறாங்க பவுன்சர்கள். நம்பி வந்திருக்காங்க நடிகன் விஜய் தான் நம்முடைய தலைவர்னு ஊட்டியிலேருந்து கிளம்பி வந்திருக்கான் இந்த ரித்திக் ரோஷன் அப்படிங்கிற பையன். அவனுடைய பேச்சைக்கு அந்த அவங்க அப்பா சொல்கிறத கேட்டு உண்மையாக ரத்த கண்ணீர் வடிக்குது. அப்போ இந்த பையனுடைய பலிக்கு யார் காரணம், உயிர் போனதுக்கு யார் காரணம் சொல்லுங்கள். மூச்சு திணறி மூச்சு திணறி செத்துருக்கான். கிட்டத்தட்ட நானூறு பேருக்கு மேலே சிகிச்சை வந்து இருக்கிறாங்க. பதினோரு பேர் வந்து தீவிர சிகிச்சையில் வந்து இருக்கிறாங்க. ரெண்டு மூணு பேர் இறந்துருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வெளியே வருது. அதில் மெயினாக அந்த ரித்திக் ரோஷன் அப்படிங்கிற பையன் இறந்தது தான் உண்மையாலுமே அது ரொம்பவே ஒரு எல்லாத்தையும் பாதிச்சிருச்சுங்க. இதுதான் நடிகன் விஜய். இன்னும் நடிகன் விஜய் வந்து எத்தனை பேர் உயிரை வந்து பலி வாங்க போகிறாரோ அப்படின்னு சொல்லி பார்த்துங்க. ரசிகர்கள் நீங்கள் வந்து கொஞ்சம் அடக்கமாக இருந்துங்க. இந்த படத்தை பாருங்களேன், இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நடிகன் விஜய் ஏதோ அது படத்தில் தான்டா ஹீரோ, நிஜத்தில் ஹீரோ கிடையாதுடா, நிஜத்தில் அந்த மாதிரி எந்த சாகசமே பண்ண முடியாதுடா. இப்போது உங்கள் நீங்கள் வந்து அந்த கொடிக்கம்பம் நட்டிங்க, அப்படியே சாயுது, நூறு நூறு அது நூறு மீட்டரா நூறு அடியோ அது வந்து சாயுது, ஒரு கார் வந்து நொறுங்குது. அப்போது விஜய் வந்து அந்த மெர்சலாக ஏதோ ஒரு படத்தில் வந்து டக்குன்னு வந்து பிடிப்பார் பார்த்தீங்களா, அந்த சர்க்கஸ்லேருந்து ஒன்று விழுமே, அப்போ பிடிப்பார்ல, அது மாதிரிலாம் நிஜத்தில் வந்து பிடிக்க முடியாதுடா. படம் வேறு, ரியாலிட்டி வேறு. அதை வந்து புரிஞ்சுங்க. படத்தில் பார்த்து நம்மளுக்கு எந்த பிரச்சனைனாலும் நடிகன் விஜய் வந்து நம்ம தலைவர் வந்து நம்மளுக்காக நிற்பார், நம்மளை உயிர் போகிற நேரத்தில் வந்து காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லி இந்த டூ கே கிட்ஸ் கொஞ்சம் வந்து திருந்துங்க. ஏன்னா இது வந்து இப்போ நேர், இது வந்து உண்மை, அது வந்து பொய். அந்த படத்தில் வேணால் ஒருத்தன் வந்து அவ்வளோ பெரிய அந்த ராக்கர் சர்க்கனஸை அந்த சுற்றுறதை வந்து நிப்பாட்ட முடியும், ஆனால் நிஜத்தில் முடியாது. அதனால அந்த காரில் விழுந்து அந்த கொடிக்கம்பை விழுந்து பாவம் ஒரு கா ஒரு ஒரு ரசிகனுடைய கார் வந்து நொறுங்கி போய் அந்த ஆள் வந்து அழுது, இதுதான் வந்து மிஞ்சும். ஒன்றுமே பண்ண மாட்டாப்புல, ஒன்றுமே நடக்காது. சும்மா இந்த ஆள் ஏன் நீங்கள் ஏன் நேராக போய் தான் பார்க்கணும்னு ஏதாவது ஒரு அவசியம் இருக்கா? இப்போது naamtamilarkatchi கூட்டம் தான் நடக்கும், அங்கே எந்த மாதிரியான கட்டமைப்பு இருக்குது அப்படின்னா வர்றவங்க வந்து ரொம்ப அரசியல் படுத்தப்பட்டவங்க. சும்மா கூட்டத்தில் போய் முண்டிக்கிட்டு இடிச்சுக்கிட்டு நான் வந்து சீமானை போய் முண்டிக்கிட்டு பார்க்குறேன் அப்படிங்கிறதெல்லாம் இருக்க மாட்டாங்க. ஆனால் நடிகர் விஜய் எப்படின்னா அவர் முழுக்க முழுக்க ரசிகர்கள் தான். அவர் அரசியலே படத்தில் ரசிகர்கள். இப்போ கேப்டன் விஜயகாந்த் குறித்து பேசுகிறாரு, அவரும் கூட வந்து இந்த மாதிரி கூட்டம் வந்துச்சு அப்படின்னா இறங்கி போய் வந்து தள்ளி விடு, தள்ளுங்க தள்ளுங்க அப்படிம்பாரு. ஆனால் இந்த நடிகர் விஜய் என்ன பண்ணுறாருன்னா ஐம்பது பவுன்சரை வச்சுக்கிறாரு. இவர் வந்து உங்களுக்கான ஆளே கிடையாது. நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இந்த ரோ இந்த ரித்திக் ரோஷனுடைய உயிர் வந்து கடைசியாக இருக்கும். நடிகர்களை பின்னாடி வந்து போகாதீங்க நண்பர்களே. நான் வந்து விஜயுடைய தொண்டர்களுக்கு வந்து தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் வந்து நான் நாம் தமிழர் கட்சிக்காரனா நான் வந்து உங்களுக்கு நீங்கள் விஜயை வந்து ரசிங்க, ஆதரிங்க, எல்லாம் பண்ணுங்க. ஆனால் உங்கள் உயிரை வந்து போய்க்காதீங்க. போய் முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு பஸ்ஸில் மேலே ஏறிக்கிட்டு மரத்தில் வந்து ஏறிக்கிட்டு டிவிக்கே டிவிக்கேன்னு கத்திக்கிட்டு தயவு செஞ்சு அந்த மாதிரி எந்த வேலையுமே பார்க்காதீங்க. உங்களுடைய குடும்பம் தான் முக்கியம். இன்றைக்கி வந்து இந்த குடும்பம் வந்து நிர்கதியாக நிற்கிது. யார் இருக்கா? நடிகன் விஜய் எவ்வளோ கொடுத்தாலும் சரி அந்த ரித்திக் ரோஷனுக்கு வந்து போன இழப்பு வந்து கொடுக்க முடியுமா? ரித்திக் ரோஷன் வீட்டில் விஜய் போய் மகனாக வாழ்வாரா? கிடையாது. இன்றைக்கி ரித்திக் அப்படிங்கிறவரோட உயிர் வந்து பரிதாபமாக போயிருக்குது. அந்த ரித்திக்குடைய மரணத்துக்கு நம்ம வந்து ஒரு ஆழ்ந்த இரங்கலையும் கண்ணீர் அஞ்சலியும் வந்து செலுத்துகிறோம். ஒரு naamtamilarkatchiக்காரனாக வந்து கண்டிப்பாக நான் வந்து இதை உங்களுக்கு சொல்கிறேன். அரசியல் ரீதியாக நம்மளுக்குள்ளே சண்டை வந்து இருக்கும். ஏன்னா வந்து நீங்கள் ஒரு விஜய் வந்து வர்றாரு, தமிழ் இனத்துக்கு எதிராக இருக்காருன்னா நாங்கள் பேசுவோம். ஆனாலும் அந்த தொண்டரில் உயிர் வந்து போகிறத வந்து நாங்கள் ஏற்றுக்க முடியாது. இது மாதிரி பல உயிர்களை விஜய் வந்து காவு வாங்க இருக்காரு. அவருக்கு என்னென்னா ஆறு மணிக்கு மேலே அவர் சொகுசாக வாழ போயிடுவார். நீங்கள் தான் இது பார்த்துக்குங்க. இது ஒருத்தவங்களுடைய கருத்துக்களையும் வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.